நம் வீட்டு வாசலில் செய்யக்கூடாதவை. நம் வீடு என்பது நாம் வாழும் கோவில் போன்றது. நாம் கோவிலாக கருதும் அந்த வீட்டில் முன்வாசல், அதாவது நில வாசற்படியானது நல்ல சக்திகளை உள்ளே ஈர்த்து கெட்ட சக்திகளை திருப்பி அனுப்ப வேண்டுமென்றால் நாம் அதனை எப்படி வைத்துக் கொள்ள வேண்டும், எப்படி வைத்துக் கொள்ளக்கூடாது என்பதை பற்றி தான் இன்று தெரிந்து கொள்ளப் போகிறோம். நம் வீட்டு தலைவாசல் பகுதி என்பது அந்த காலங்களில் வீட்டினுள்ளே செல்பவர்கள் தலை குனிந்து செல்லும் அளவிற்கு தாழ்வாக தான் அமைந்திருக்கும். நம் வீட்டு வாசற்படியில் மகாலட்சுமியும் அஷ்டலட்சுமியும் குடிகொண்டிருப்பதாலும் கும்ப தேவதைகள் வாசலில் இரண்டு பக்கமும் அமர்ந்திருப்பதாலும் அவர்களை நாம் வணங்கும் வகையில் தலையை குனிந்து செல்வதற்காகவே அப்படிப்பட்ட அமைப்பு அந்த காலத்தில் அமைக்கப்பட்டுள்ளது. அப்படி நாம் குனிந்து செல்லும் போது அந்த வாசற்படியை நம் கால்களால் மிதிக்காமல் உள்ளே செல்ல வேண்டும். காலையில் பெண்கள் எழுந்தவுடன் நிலவாசற்படியை தண்ணீர் ஊற்றி கழுவ வேண்டும். முடியாதவர்கள் ஈரத்துணியால் துடைத்து சுத்தம் செய்து மஞ்சள் தேய்த்து பொட்டு வைக்க வேண்டும். நம் வீட்டு வாசல்படியின் முன்னால் ஒரு கண்ணாடி குடுவையில் நீரூற்றி அதில் மலர்களை நிரப்பி வைப்பது நல்லது. அந்த குடுவையில் உள்ள மலர்கள் நம் வீட்டிற்குள் நல்ல சக்தியை ஈர்க்கும் தன்மையை கொண்டது. கண்ணாடி குடுவையில் உள்ள நீரையும் மலரையும் தினமும் மாற்ற வேண்டும். மாவிலை தோரணம் விசேஷ நாட்களில் மட்டும்தான் கட்ட வேண்டும் என்ற அவசியமில்லை. விசேஷம் அல்லாத நாட்களில் கூட 11 மாவிலைகளை நம் வீட்டு வாசலில் தோரணமாக தொங்க விடுவது நல்லது. அது துர்சக்திகளை நம் வீட்டின் உள்ளே அண்டவிடாது. அடுத்ததாக லட்சுமி புகைப்படத்தை நம் வீட்டு வாசலில் மாட்டி வைப்பது சிறந்தது. அப்படி நம் வீட்டு வாசலில் லட்சுமி புகைப்படம் இருக்குமே ஆனால் காலணிகளை வாசலின் வெளியே விட்டு வர வேண்டும். கும்ப கலச படத்தினை நம் வீட்டு வாசலில் வைத்திருந்தோமே ஆனால் நோய் நொடிகள் நம் வீட்டை அண்டாது. ஸ்வஸ்திக் அடையாளம் அதிர்ஷ்டம் மற்றும் செல்வத்தினை தேடித்தரும். நம் வீட்டு வாசல் கதவில் குலதெய்வம் குடியிருக்கும் என்பதும் ஒரு ஐதீகம். இதனால் சத்தம் போடாமல் கதவினை திறப்பதும் கதவினை அடைப்பதும் நல்லது. நாமிடும் சத்தம் குலதெய்வத்திற்கு இடையூறாக இருக்கும். நில வாசற்படியில் செய்யக்கூடாதவை. கிரகலட்சுமி வாசல்படியில் வாசம் செய்கிறாள் என்பதனால் அதில் நாம் சில விஷயங்களை செய்யக்கூடாது. நிலவாசப்படியில் நின்று கொண்டு தும்முவது, தலை வைத்து படுப்பது, வாசற்படியின் மேல் அமர்வது, வாசலில் அமர்ந்து கொண்டு மற்றவர்களை பற்றிய குற்றம் குறைகளை பேசுவது, நகம் கடிப்பது, இப்படி தவறான விஷயங்களை அந்த இடத்தில் நாம் செய்யக்கூடாது. இது துர்தேவதைகளை நாமே உள்ளே அழைப்பதற்கு சமமாகும். மாலைகள் தோரணங்கள் கட்டுவதற்காக அடிக்கப்படும் ஆணியானது வாசல் படியின் மேல் அடிக்காமல் அதிலிருந்து தள்ளி சுவற்றில் அடிப்பது நல்லது. வெளியில் சென்றுவிட்டு வருபவர்கள் கை கால்களை கழுவாமல் வாசற்படியில் நுழையக்கூடாது. இந்த பழக்கமானது நம் கால்களில் மிதித்து வரும் கிருமிகள் நம் வீட்டினுள்ளே அண்டாமல் இருக்க கடைபிடிக்கப்பட்டது. குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை வாழும் நம் வீடானது நோய் நொடி அண்டாமல் இருக்க இதனை நம் முன்னோர்கள் செய்து வந்தனர். இந்த காலத்தில் இது சாத்தியமில்லை என்றாலும் இதுவே சிறந்தது. இப்படி நம்மால் கடைபிடிக்கப்படும் சின்ன சின்ன வழிமுறைகள் நம் வீட்டை புனிதமான கோவிலாக மாற்றும்.